அவர்களுக்கு கரூர்பா நல்லமுத்துவின் பணிவான வணக்கம். ஒருத்தருங்க தன்னுடைய மாட்டு வண்டியில் உரிச்ச தேங்காயை போட்டு பயணிச்சிட்டு இருந்தார். வழிப்போக்கில் இரண்டு பாதைகள் பிரிஞ்சிச்சு. உடனே அவர் எந்த பாதையில் போகணும்னு அவருக்கு புரியல. அங்கேருந்து ஒரு ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்த சிறுவன்கிட்ட, ஏப்பா இந்த ஊருக்கு இந்த வழியாக போகலாமான்னு அவர் கேட்டார், ஒரு ஊர் பேரை சொல்லி. உடனே அந்த இளைஞன் சின்ன யோசனைக்கு பிறகு, ஆமாங்க, இந்த வழியாக போனால் தூரம், இந்த வழியாக போனால் வேகமாக போனீங்கன்னா ஒரு 2 மணி நேரம் ஆயிருங்க, ரொம்ப பொறுமையாக நிதானமாக போனீங்கன்னா அரை மணி நேரத்தில் போயிடலாங்கன்னு அந்த இளைஞன் சொன்னான். உடனே அந்த பெரியவருக்கு, என்னடா மடத்தனமாக சொல்கிறான், வேகமாக போனால் 2 மணி நேரம் ஆகும், மெதுவாக போனால் பொறுமையாக போனால் அரை மணி நேரம்னு சொல்கிறானே சின்ன பையன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேச்சை அலட்சியப்படுத்திட்டு அவர் தன்னுடைய மாட்டு வண்டியை வேகமாக ஓட்டுனார். அந்த ரோடு வந்துங்க குழியும் குண்டுமா இருந்துச்சு. இவர் போன வேகத்தில் வண்டி வந்து குழியில் மாட்டி குடச்சாஞ்சிருச்சு. ஆமாங்க, அவர் வண்டியில் இருந்த தேங்காயெல்லாம் கீழே விழுந்து செதறி போச்சு. அப்போ தான் அவருக்கு ஒரு உண்மை விளங்குச்சு. அந்த சிறுவனோட பேச்சை கேட்டிருந்தா நம்ம கொஞ்சம் நிதானமாக நிறுத்தி வண்டியை ஓட்டியிருக்கலாம், அவன் சொன்ன மாதிரி ஒரு அரை மணி நேரத்தில் போயிருக்கலாம். அவனுடைய பேச்சின் சூட்சமத்தை புரியாதனால இப்போ இப்படி வந்து நம்ம மாட்டிக்கிட்டோமேன்னு யோசிச்சாருங்களாம். அப்போ தான் அவருக்கு புரிஞ்சிச்சா, ஆமாம், அந்த பையனுடைய பேச்சு, அவருடைய சமோசித்த புத்தி அந்த சிறுவனுக்கு எந்த அளவுக்கு இருந்திருக்குன்னு பாருங்கள். இப்படியெல்லாம் யோசித்து நம்ம ஒரு விஷயத்தை செயல்படணுங்க. பிறருடைய பேச்சின் தன்மையை நம்ம சிந்திச்சு பார்க்கணுங்க. அப்போ தான் அதில் உள்ள நன்மை தீமை நமக்கு புரியுங்க. ஆமாம், யாரையும் அலட்சியப்படுத்திடக்கூடாது. எல்லோரிடமும் ஏதாவது ஒரு விதத்தில் திறமை இருக்குங்க. அந்த திறமையை நம்ம பல்வேறு விதமாக நம்ம பயன்படுத்திக்கலாங்க. யாரையும் அலட்சியப்படுத்தக்கூடாதுங்க. ஆம் சொந்தங்களே, இந்த மாதிரி நல்ல விஷயங்களை தெரிந்து கொள்ள தொடர்ந்து Win Oli Channel ஐ பாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தொடர்ந்து கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நன்றி.